என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது. மாயவர் சொன்னபடியாக நாட்டிலே கலியன் பிறந்து விட்டான். எப்படி என்றால், கட்டிய மனைவி குதிரை மேல் அமர வைத்து அண்ணவனுக்கு கொடபிடித்துக் கொண்டு செல்கிறான். பெற்ற தாய் தகப்பன் மேலே சுமைகளை ஏற்றி செய்யாத கொடுமைகள் எல்லாம் செய்து கொண்டு இந்த வீதியிலே வந்து கொண்டிருக்கின்றான் கலியன். இந்த கலியனை கண்டதால் என்னுடைய அண்ணனத்தில் தெரிவிக்க வேண்டும். அண்ணா தர்மபூபதி அண்ணா,
தம்பி
அண்ணா நம்முடைய மாமன் சொன்னபடியாக நாட்டிலே கலியன் பிறந்து விட்டார் அண்ணா.
தம்பி
எப்படி என்றால், தாய் தகப்பன் மேலே சுமைகளை ஏற்றி செய்யாத கொடுமைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றான். கட்டிய மனைவியை குதிரை மேல் அமர வைத்து அண்ணவனுக்கு கொடைபிடித்துக் கொண்டு செல்கிறான். அவன்தான் கலியன். கலியன் பிறந்து விட்டான் அண்ணா, நாட்டிலே கலியன் பிறந்து விட்டான்.
தம்பி, நம்முடைய நாட்டிலே கலியன் பிறக்கவில்லை.
அண்ணா என்ன தெரிவிக்கின்றாய்
ஏனென்றால் நம்முடைய வீட்டில் தான் கலியன் பிறந்திருக்கிறார்.
அண்ணா?
எப்படி என்றால் நான் சொல்வது உனக்கு புரியவில்லை, அப்படித்தானே?
என்ன தெரிவிக்கின்றாய் அண்ணா?
ஏனென்றால் என்னை அதிகாலை காண வரும்பொழுது எப்படி வருவாய்? மிகவும் பணியோடு வரக்கூடியவர் என்று காலிலே மிதியடி அணிந்திருக்கிறாய், தலையிலே தலப்பாவு கட்டியிருக்கிறாய், கையில பல்லு குச்சியோடு.
அண்ணா அண்ணா
அண்ணா கலியனை பிறந்து விட்டார், கலியனை பிறந்து விட்டார் என்றால் இதுதானப்பா கலியுகத்தில் மகிமை.
அண்ணா அண்ணா என்னை மன்னிக்க வேண்டும் அண்ணா. அண்ணா,
தம்பி, உன்னை மன்னிப்பதற்கு ஒன்றுமில்லை.
நாட்டிலே கலியன் பிறந்த காரணத்தினால் நானும் மனப்பதறி வந்து விட்டேன் அண்ணா, மனப்பதறி வந்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா, மன்னித்து விடுங்கள் அண்ணா.
தம்பி, உன்னை நான் மன்னிப்பதற்கு ஒன்றுமில்லை. நாட்டில் கலியுகத்தின் மகிமை இது இப்படித்தான் இருக்கும். நம்முடைய மாமன் மாயவர் சொன்னது போல் இனிமேல் நம்முடைய நாட்டில் நீதி நேர்மை தர்மம் நிலைத்து நிற்காது, எங்கு பார்த்தாலும் காண முடியாது. அதனால் சொல்கிறேன், நம்முடைய மாமன் சொன்னது போல் பேரனாகிய பரிசுத்தனை வரவழைத்து அன்னவருக்கு நாம் பட்டத்தை கட்ட வேண்டும், நாட்டு மக்களை வரவழைக்க வேண்டும்.
அப்படி என்றால்
தாய் தந்தை சொந்த தாய் தந்தை தாய் மாமன் என்று சொல்லப்பட்ட சொந்த பந்தங்களும் நாட்டு மக்களும் அனைவருமே வரவழைத்து அன்னவருக்கு மாவிலை தோரணங்களை கட்டி பட்டத்தை சூட்டி விட்டு நாம் புறப்படுவோம் வைகுந்தம்.
ஆகட்டும் அண்ணா, அப்படியே செய்வோம்.
ஆகட்டும் சரி, ஒரு பையனை கூட்டி வாங்க.
ஏங்க பையனை கூட்டுவாங்க.
ஒரு பையனை கூட்டி வாங்கப்பா, ஒரு சின்ன பையனை
கூட்டியா கூட்டியா
வடிவேலு
கூட்டியாங்க.
டைம் ஆகுது பட்டு.
ஆமாம் ஆமாம்,
வடிவேலு
கூட்டியா கூட்டியா
வடிவேலு
கூட்டி வாங்கப்பா, சீக்கிரம் கூட்டி வாங்க, நேரமாகுது, மணி மூன்றரை ஆச்சு. இன்னும் கதை நேரமாக நிறையா இருக்குது.
வடிவேலு,
யாரோ ஒரு பையனை கூட்டியாங்க, உங்கள் பையன்களை கூட்டியாங்க. இது ஒரு நல்ல பிராப்தம்.
உங்க பையனை கூச்சா பையனுக்கு பட்டம் கட்டணும்.
அவங்களுக்கு ஒரு பிராப்தம் அது.
நீ காணா வடிவேலு.
ஒரு பையனை கூட்டி வாங்கப்பா, பையனை கூட்டி வாங்க. ஏ சேகர், உனக்கு தெரியாதா?
சரி, பெரியவங்க கூட இல்லையா?
பெரியவங்க இருக்காங்க.
வர சொல்லு,
ஆ வர சொல்லு.
சரி, உங்க இதில் கூட்டியாங்க.
வர சொல்லு, வர சொல்லு.
கூடுமான ப
சரி, பையன் பெரிய ஆளுங்க இருந்தாலும் சரி வர சொல்லு. வடிவேல கூட வர சொல்லு.
இந்த வர ரைட்டு பாப்பா. அவனுக்கெல்லாம் ஒரு பிராப்தம் கிடைக்குது பாரு.
அவ்வளவு.
உனக்கு தெரியாத சமாச்சாரமா?
ஆனால் இப்பொழுது நம்முடைய பரிசுத்திற்கு பட்டத்தை சூட்ட வேண்டும்.
வாரம் வாரம்.
அனைவரும் வாருங்கள். பாத்திர தூண்களும் நாட்டினார், இங்க மாவில தோரணம் கட்டினார்.
தோரணம் கட்டினார்.
வாழக பூமிகள் நாட்டினார், அந்த மன்னரும் கட்டினார். அந்த தேசம் புதித்தவர் ராஜானோ அவர் புனிதான பாதம் போனார். அந்த மீசை புகழ் பெற்ற ராஜானோ ராஜானோ தம்பி பரிசுத்தனே, ஆனால் இந்த நாட்டுக்கு, இந்த அஸ்தினாபுரி நாட்டுக்கு நீதான் அரசன். ஆனால் நாங்கள் எல்லாம் சென்ற பிறகு என்னுடைய தாய் தந்தை இறந்து விட்டால் எங்களுக்கு பதிலாக நின்று நீதான் ஈமச்சடங்குகளை செய்ய வேண்டும்.
ஆகட்டும் தந்தையே.
அது மட்டுமில்லை, என்னுடைய பெரிய தந்தை பெரிய தாயார் இறந்து விட்டால் அன்னவர்களுக்கு நீதான் ஈமச்சடங்குகளை செய்து அடக்கம் செய்ய வேண்டும்.
அப்படியாகட்டும்.
ஆனால் அது மட்டுமில்லை, நாங்கள் சென்ற பிறகு இந்த நாட்டிலே நீ ஒரு நல்லவனாக வல்லவனாக வாழ்ந்து வருவாய். உன்னிடம் நிச்சயமாக நீதி, நேர்மை, தர்மம் என்பது உன்னிடம் இருக்கும்.
ஆகட்டும் தந்தையே.
ஆனால் அது மட்டுமில்லை, இந்த நாட்டில் ஒரு இந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் நல்லது செய்து நல்லவர் என்று பெயரோடு வாழ வேண்டும், வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
ஆகட்டும் தந்தையே.
ஆனால் இப்பொழுது நம்முடைய பேரன் பரிசுத்திற்கு நாம் பட்டத்தை சுட்டிவிட்டோம்.
உண்மைதான் அண்ணா.
நம்முடைய நாட்டுக்கு எந்த குறை இல்லாமல் அவர் பார்த்துக் கொள்வார். புறப்படுங்கள், செல்வோம்.
புறப்படுங்கள் அண்ணா, பார்க்கலாம்.
எனக்கு தான் வேணும்.
எனக்கு தான் வேணும்.
சொல்றது கேளுங்க.
சொல்றதை கேளு.
எனக்கு தான் போதையில.
ஆ, ஐயோ ஆஹா, நான் விட மாட்டேன்.
ஆ, விட மாட்டேன். எனக்கு தான் போதையில. ஆ,
போதும் போதும்.
எனக்கு வேணும்.
வேதியரே, வேதியரே
ஆ.
முதல்ல
வாருங்கள். என்ன விவரம்? எதற்காக இருவரும் சண்டை போட்டுக் கொண்டு வர வேண்டிய காரணம் என்ன?
ஐயா மன்னா, நல்ல காரியத்தை வந்திருக்கிறோம். ஏன்னு பாருங்க, ஒரு பதினாறு நாளைக்கு முன்னால ஒரு புதையல் கொடுத்தனால அந்த புதையல் எனக்கு வேணும், என் சொத்து எனக்கு வேணும்.
ஆமா,
ஏன்னா என் மகன் சொல்லிட்டான், என் ஆத்துக்காரன் சொல்லிட்டான், கிழவா இதெல்லாம் பூர்வீக சொத்து எங்களுக்கு சேர்ந்தது, நீ சம்பாதிச்ச சொத்து அதுதான், கொண்டாடல சோறு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
அதனால பாருங்க, நான் சமைக்க வந்துட்டேன், எல்லாம் கூடி இருக்கிறீங்க, அந்த புதையலை கொடுத்துருங்க. நான் ஆயிரம் ரூபாய் போட்டு கிரையத்துக்கு வாங்கியிருக்கிறேன்.
என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது.
ஏன்னா என்ன ஆச்சரியம்
என்னுடைய மாமன் சும்மா சொல்லவில்லை.
என்ன சொன்னாரு?
ஆனால் நாட்டில நடக்கும் கன்றாவது நீங்கள் கண்ணால் பார்க்க முடியாது.
கஞ்சாவது என்ன கண்டாது மன்னா, நான் கொடுத்தது பெரிய புதையல்.
ஆமா
அந்த போய் என் பொருள் என்ன கேட்கிறேன், அன்னைக்கு கொண்டாந்து கொடுத்த ஏன்னு கேட்கிற பாரியா, நான் ஆயிரம் ரூபாய் போட்டு வாங்குற பொருள் பெருப்படி ஆயிடுச்சு, அதிகமான சொத்து வந்துருச்சு, எனக்கு தான் புதையல், எனக்கு வேணுமுங்க.
வேதியரே, நீ கேட்பது நியாயம்தான், இல்லைன்னு சொல்லவில்லை.
ஆ சரி.
பதினாறு தினங்களுக்கு முன்பதாக உன்னுடைய நீதி அழிந்து விடும், தர்மம் அழிந்து விடும் என்றெல்லாம் பேசிக்கொண்டு இந்த புதையல் வேண்டாம் என்று தெரிவித்தாய் அல்லவா?
ஆ ஆ ஆ அதெல்லாம்
இப்பொழுது வேண்டும் என்று தெரிவிக்கிறாயே, என்ன ஒரு காரணம்?
அந்த பேச்சு அன்னியோட போயிடுச்சு. அன்னைக்கு சொன்ன உண்மைதான், பொய்ன்னு நான் சொல்லல. ஏன்னா வீட்டுக்கு போனேன், என் மகன் சொல்லிட்டான், அப்பா நீ சம்பாதிச்ச சொத்து பெரிய சொத்து, பெரிய பணக்காரன் இருக்கும் பொழுது கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டேன், புதையில வாங்கிட்டு வரல கையில் சொல்லிட்டாங்க. ஏங்க புதையில கூட கொடுத்து போட்டு நான் கையெல்லாம் ஊரு ஊரா அலையட்டுமா? எனக்கு புதையல் வேணும், என் சொத்து வேணும் எனக்கு, அவ்வளவுதான்.
சரி வேதியரே, உன்னுடைய புதையல் உனக்கு வேண்டும் அப்படித்தானே?
ஆமாமா.
அப்படியானால் அவர் என்ன சொல்கிறார் என்று நான் பார்க்கிறேன். வேதியரே, நீ என்ன சொல்ற?
மகாராஜா இல்லை மகாராஜா, நான் கா நிலத்தை மட்டும் தான் கொடுத்தேன், புதையில கொடுக்கல. புதையில பாட்டு சம்பாதிச்சது, பாட்டு சம்பாதிச்சது எனக்கு தாங்க வேணும். அதனால புதையில வாங்கி கொடுத்துருங்க.
அந்த புதையல் எனக்கு தெரியாது, தெரியாம விட்டுட்டேன்.
ஆமா, புதையல் இருக்கு தெரியாம தான் கொடுத்தேன், புதையல் இருந்து தெரிஞ்சே கொடுத்தேன் மகாராஜா. அந்த புதையல் எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் கொடு, வாங்கி கொடுங்க மகாராஜா.
நிலத்தை பற்றி தான் கொடுத்தேன் அவருக்கு.
ஆமா
என்ன செய்வது? பதினாறு தினங்களுக்கு முன்பதாக புதையல் வேண்டாம் என்று தெரிவித்தார்கள். இப்பொழுது எனக்கு வேண்டும் உனக்கு வேண்டும் என்று இருவரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இது எல்லாம் இனிமேல் என்னால் கண்ணால் பார்க்க கூடாது. நீதி அழிந்து விடும், தர்மம் அழிந்து விடும்.
மகாராஜா, தாங்களுக்கு ஒரு பங்கு கொடுக்கிறேன் மகாராஜா, அந்த புதையல் எனக்கு வாங்கி கொடுங்க
வேண்டாம் வேதியரே, லஞ்சத்தை வாங்கி கொண்டு நான் நியாயம் பேசுவதற்கு
ஓ போல போய் பாடுக்கிற என்ன பாய்க்கார சொல்றாங்களே. மகாராஜா மகாராஜா இங்க பாருங்க, அந்த புதையில போட்டு நம்ம கிட்ட தீர்ப்பு பண்ணிருங்க. என்ன கையை போடுற சைஸே சரியில்லையே.
மகாராஜா.
அதை பாருங்க, இந்த மாதிரி புதையில போட்டு நம்ம தீர்ப்பு பண்ணிருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
அதாவது உங்களுக்கு நீங்க நான் ஃபைவ் தௌசண்ட் தர்றேன். ஃபைவ் தௌசண்ட் தெரியுதா? டென் தௌசண்ட் தெரியுதானே?
பைசா பீடு ஆ
ஏய் ஃபைவ் தௌசண்ட் ஐயாயிரம் ரூபாடா, டென் தௌசண்ட் பத்தாயிரம் ரூபாடா. ஆ தர்றேன். அதனால தீர்ப்பு நம்ம பக்கம் அடிச்சிருங்க.
பத்தாயிரம் கொடுங்க.
வேதியர்களே, இருவரும் இருங்கள் சொல்கிறேன். இந்த லஞ்சத்தை வாங்கி கொண்டு நியாயம் சொல்வதற்கு இந்த அஸ்தினாபுரி நாட்டுக்கு அரசன் நான் அல்ல.
ஐயா, நான் லஞ்சம் எடுக்க நீ கேட்டதும் இல்லை, சொல்லவும் இல்லை. இது அன்பளிப்பு, நன்கொடை. இதெல்லாம் இது தர்றா, இது லஞ்சமே சொல்லக்கூடாது.
ஆனா எதை இருந்தாலும் எனக்கு என்ன, இந்த லஞ்சத்தை வாங்குறவன் நான் அல்ல.
சரி சரி.
இந்த நாட்டுக்கு அரசனும் இப்பொழுது நான் இல்லை.
ஐயோ, வேதியர் வெளியே வாங்க போங்க. என்ன இவர் அரசர் என்ன சொல்றாரு? பொசுக்குன்னு
ஏனென்றால்
பேசி பத்து பைசா கூட
புரோகிதர் போயிடுச்சு. இப்ப யாரு நாட்டுக்கு அரசர்?
இந்த நாட்டுக்கு அரசன் என்னுடைய பேரன் பரிசுத்தனுக்கு பட்டத்தை சூட்டியிருக்கிறேன்.
ஐயோ ஐயோ, புதையல் போச்சே, புதையல் போச்சே.
வருங்காலத்திலே இல்லை.
ஏன் போய் போச்சு? ஐயோ
வேதியரே,
சரி,
ஐயோ ஐயோ
கவலை வேண்டாம்.
ஆ
ஐயோ ஐயோ, என் புதையல் போச்சு.
அடுத்தவர் அடுத்தவருடைய இருக்கும் சொத்தை
ஐயோ ஐயோ
ஆ ஆ சரி சரி
என்னுடைய மக்கள் எப்பொழுதும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். என்னுடைய பேரன் இந்த புதையல் யாருக்கு சேரும் என்று அண்ணன் நாயத்தை சொல்வான்.
சரி சரி.
அப்பொழுது நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம்.
இது தெரியாம போச்சே.
சென்று வாருங்கள்.
இது தெரிஞ்சுதான் நாங்க உங்ககிட்ட வந்திருக்க மாட்டான். ஐயா விஷ்ணு, உடனே அந்த நாடு போய் பரிசுத்துல பார்த்து இந்த புதையில மட்டும் வாங்கல என் பேர் பெருமாளையா இல்ல.
ஏய், நான் போய் விட்டு மகாராஜா சொல்லி போய் வாங்கல, நான் நறுக்க வாயா போலாம்.
ஆகட்டும், செல் செல். தம்பிமார்களே, பார்த்தாயா, பதினாறு தினங்களுக்கு முன்பதாக நீதி நேர்மையோடு பேசியவர்கள்
அண்ணா,
உண்மை.
இப்பொழுது பதினாறு தினம் இன்னும் முடியவில்லை. அதற்கு முன்பதாகவே நீதி தவறி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
நிச்சயமாகத்தான் அண்ணா, நிச்சயமாக பார்க்க கூடாது.
இதெல்லாம் நாம் கண்ணால் பார்க்க கூடாது. புறப்பட வேண்டும் வைகுந்தம்.
புறப்படுங்கள் போகலாம்.
அத்திபுர நாடு விட்டு அத்திபுர நாடு விட்டு ஆனைமலை சேனை நாடு விட்டு பெற்றதொரு பரிசுத்தனுக்கு பட்டத்தை கட்டி வைத்தேன். கொடுத்ததர் புவியாலும் என்று பெற்ற தாயிடத்தில் விடையும் பெற்று நான் போகத்தான் வேண்டும் என்று தம்பியோ தர்மராஜன் தளபதி புறப்பட்டோமே.
தளபதியில் இருக்கும் போது ஆ
அதனால் அஸ்தி திக்கு கொண்ட புகழ்
அச்ச திக்கி கொண்ட புகழ் அச்சா பொறி நாட்டை விட்டார். அச்சா நகல் போற வழி கங்கை ஒன்றி தோட்டியது கோடோ கைகணிலாடியே கோபாதைய அக பஞ்சவாசா.
தம்பிமார்களே, இந்த தோன்றும் கங்கையில நீராடி விட்டு நான் புறப்படும் பொழுது குடிமக்கள் எல்லாம் நம்மை விரட்டி வருகிறார்கள்.
அண்ணா,
அன்னவருக்கெல்லாம் புத்திமதியில் சொல்லிவிடுத்தான் செல்ல வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா.
மகாராஜா, மகாராஜா எங்கு செல்கின்றீர்கள்? மகாராஜா எங்கு செல்கின்றீர்கள்?
குடிமக்களே, கலங்க வேண்டாம். நாட்டிலே கலையில் பிறப்பதால் நாங்கள் இந்த நாட்டில் நீதி நேர்மையோடு நாங்கள் இருக்க முடியாது. அதனால் நாங்கள் ஆறு பேருமே வைகுந்தம் செல்கிறோம். எங்களுடைய பேரன் பரிசுத்தனுக்கு பட்டத்தை சூட்டிவிட்டு வந்திருக்கின்றோம். ஐந்து வயது பாலகன், அறியாத சிறுவன், அன்னவருக்கு நீங்கள் தான் துணையாக இருக்க வேண்டும். எங்களை பின்தொடர்ந்து வருவது நியாயமல்ல.
மகாராஜா என்ன சொல்கின்றீர்கள்?
நாங்கள் செல்கிறோம்.
வைகுந்தம் செல்கின்றீர்களா? உங்களை விட்டு பிரிந்து நாங்கள் மட்டும் இந்த நாட்டில் வாழ்ந்து என்ன செய்ய போகின்றோம்? நாங்களும் வருகின்றோம் சாமி, அழைத்து செல்லுங்கள்.
வேண்டாம், அவனுக்கு துணையாக நீங்கள் தான் இருக்க வேண்டும். எங்களை பின்தொடர்ந்து வருவது நியாயம் இல்லப்பா, நியாயமல்ல.
அப்படி.